நீங்கள் ஜாதகத்தில் நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நட்சத்திரம் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வெடித்து செதற போகுதுன்னு விஞ்ஞானிகள் அறிவிச்சாங்க. உடனே ஜோதிடர்கள் எல்லாம் அது ரொம்ப முக்கியமான நட்சத்திரம், அது மட்டும் வெடித்து செதறிச்சுன்னா இந்த பூமிக்கே பெரிய அழிவு காத்திருக்கு அப்படின்னு எச்சரிக்கை விடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் 2019 அந்த நட்சத்திரம் திடீர்னு ஒளி மங்க ஆரம்பிச்சிச்சு. உடனே எல்லாரும் அவ்வளோதான், அந்த நட்சத்திரத்தையுமே யாராலையுமே காப்பாற்ற முடியாது, அது வெடிச்சு செதற போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்போ அவங்க நினச்ச மாதிரி நடக்காமல் அது வேற மாதிரி நடந்துச்சு. அது என்னன்றதை பற்றியும் திருவாதிரை நட்சத்திரம் வெடிச்சு செதறதால ஏற்பட போகிற விளைவுகளை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இங்கிலீஷில் பெட்டல் ஜூஸ்னு பேர். இந்த நட்சத்திரத்தை நம்மளால் இரவு வானத்தில் சாதாரணமாகவே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இரவு நேரத்தில் வானத்தை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு 3 நட்சத்திரம் தெரியும். ஆனால் உண்மையாக இது 3 நட்சத்திரம் இல்லை, இது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது தான் 3 நட்சத்திரம் மாதிரி தெரியுது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போது இந்த 3 நட்சத்திரத்துக்கு பக்கவாட்டில் அப்படியே மேலே பார்த்தோம்னா இந்த இடத்துல பளிச்சுன்னு ஒரு நட்சத்திரம் மின்னுது இல்லையா, இதுதான் திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சுற்றி உள்ள மற்ற நட்சத்திரங்கள்லாம் வெள்ளையும் நீலமும் கலந்த நிறத்தில் தெரியும் போது இந்த நட்சத்திரம் மட்டும், இந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பளிச்சுன்னு சிவப்பு நிறத்தில் தெரியும். இப்போது இந்த 3 நட்சத்திரத்தையும் திருவாதிரை நட்சத்திரத்தையும் அதை சுற்றி உள்ள ஒரு சில நட்சத்திரங்களையும் சேர்த்து இணைச்சி நாம் இப்படி கோடு போட்டோம்னா அந்த அமைப்பு இப்படி தான் இருக்கும். இதை இங்கிலீஷில் ஓரியன் கான்ஸ்டலேஷன், அதாவது தமிழில் மிருகசீரிச நட்சத்திர தொகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்ச இந்த நட்சத்திரம் அதே வருஷம் டிசம்பர் மாதம் எடுத்த இந்த ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கே இருளடைஞ்சி ஒளி மங்கி காட்சி அளிச்சிச்சு. இதை பார்த்து தான் பல பேர் அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் காலத்தில் இந்த நட்சத்திரம் வெடிச்சு செதற போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரிலாம் நடக்காமல் கொஞ்ச காலத்திலேயே அதிசயிக்கத்தக்க வகையில் அந்த நட்சத்திரம் பிரகாசமாக பழைய மாதிரியே ஒளி வீச ஆரம்பிச்சிச்சு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நட்சத்திரம் கொஞ்சம் காலத்தில் வெடிச்சு செதற போகுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது எப்படி நடக்குன்றதை பற்றி தெரிஞ்சுப்போம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட வயது 1 கோடி ஆண்டுகள். ஆனால் நம்மளோட சூரியனோட வயது 450 கோடி ஆண்டுகள். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் நம்ம சூரியனை விட பல மடங்கு வயது குறைவான நட்சத்திரம். அப்படி பார்த்தோம்னா வயது முதிர்ந்த நம்ம சூரியனே நல்லா இருக்கும்போது பல மடங்கு வயது குறைவான திருவாதிரை நட்சத்திரம் எப்படி அழிய போகுது? இதை தெரிஞ்சுக்கணும்னா நட்சத்திரத்தோட லைஃப் சைக்கிளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நட்சத்திரங்களை பொதுவாக ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஆவரேஜ் ஸ்டார், இன்னொன்று மேசிவ் ஸ்டார். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ஸ்டெல்லார் நெபுலான்னு சொல்லப்படுற தூசுக்களாலும் வாயுக்களாலான மிகப்பெரிய மேகக்கூட்டம் போன்ற அமைப்பிலிருந்து தான் உருவாகுது. இப்போது இந்த ஸ்டெல்லார் நெபுலாலேருந்து உருவாகிற ஒரு நட்சத்திரம் ஆவரேஜ் ஸ்டாராக இருந்துச்சுன்னா அது தன்னோட வயது முதிர்ந்த காலத்தில் ரெட் ஜெயண்டாக பெரிய நட்சத்திரமாக மாறும். அதுக்கப்புறம் தன்னோட எரிபொருள்லாம் தீர்ந்து கொலாப்ஸ் ஆகி பிளானிட்டரி நெபுலாவாக மாறி கடைசியாக ஒயிட் டுவார்ஃபாக மாறிடும். இதுவே இந்த ஸ்டெல்லார் நெபுலாலேருந்து உருவாகிற ஸ்டார் மேசிவ் ஸ்டாராக இருந்துச்சுன்னா அது தன்னோட ஆயுள் முடிய போகிற கடைசி காலத்தில் ஒரு பெரிய ரெட் சூப்பர் ஜெயண்ட்டாக மாறும். இது அதுக்கப்புறம் சூப்பர் நோவான்ற பெருவெடிப்புக்கு உட்பட்டு கடைசியில் பிளாக் ஹோலாவோ இல்லை நியூட்ரான் ஸ்டாராவோ மாறும். நட்சத்திரங்கள் எப்படி உருவாகுதுன்றது ஒரு தனி டாபிக். அதை பற்றி நாம் இங்கே பார்த்தோம்னா இந்த வீடியோ அது குழப்பிடுன்றதுனால அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போது நான் ஏற்கனவே ஆவரேஜ் ஸ்டார் மேசிவ் ஸ்டார்னு ரெண்டு சொன்னேன் இல்லையா, அதில் நம்மளோட சூரியன் ஒரு ஆவரேஜ் ஸ்டார், ஒரு சாதாரணமான நட்சத்திரம். ஆனால் இந்த திருவாதிரை நட்சத்திரம் மேசிவ் ஸ்டார், ஒரு பெரிய அளவிலான ஒரு நட்சத்திரம். இப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் இதோட வயது முதிர்ந்த காலமான ரெட் சூப்பர் ஜெயண்ட் அப்படின்ற நிலைமையில இருக்குது. அதனால இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் சூப்பர் நோவான்ற பெருவெடிப்புக்கு உட்பட போகுது. அதனால தான் இப்போ எல்லாரும் இந்த நட்சத்திரம் வெடிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரணத்தினால தான் இரவு நேரத்தில் நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா இது தனியாக சிவப்பு நிறத்தில் தெரியுது. ஆவரேஜ் ஸ்டார் தன்னோட குறைந்த நிறை காரணமாக அதோட எரிபொருளை அவ்வளவு சீக்கிரமாக இழக்காது. ஆனால் மேசிவ் ஸ்டார் தன்னோட அதிக நிறை காரணமாக அதோட எரிபொருளை சீக்கிரமாகவே இழந்துரும். அதனால தான் மேசிவ் ஸ்டார்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாகவே சூப்பர்னோவான்ற பெருவெடிப்புக்கு உட்பட்டு அழிஞ்சு போகுது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு தகவலை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போது நம்மளோட சூரிய ஒளி ஒளியோட வேகத்தில் பயணித்து நம்ம பூமியை வந்து அடையிறதுக்கு 8 நிமிடங்கள் எடுத்துக்குது. அதாவது இப்போ நம்ம பார்க்குற சூரியன் 8 நிமிடங்கள் பழமையானது தான். அதே போல் நட்சத்திரங்கள் எல்லாம் நம்மள்ட்டேருந்து பல ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. அதனால நட்சத்திரங்களோட ஒளி நம்ம பூமியை வந்து அடையிறதுக்கு பல நூறு வருடங்கள் ஆகுது. அதனால நம்ம பார்க்குற நட்சத்திரங்கள் எல்லாமே பல நூறு வருடங்கள் பழமையானது தான். இந்த திருவாதிரை நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து 642 ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்கின்றதுனால இப்போ இந்த நட்சத்திரம் வெடிச்சிச்சுன்னா அதை நம்மளால் பார்க்கவே முடியாது. 642 வருடங்கள் கழித்து நம்மளோட தலைமுறை ஒருவேளை இருந்தாங்கன்னா அவங்களால தான் இந்த நட்சத்திர வெடிப்பை பார்க்க முடியும். ஒருவேளை இதே நட்சத்திரம் 642 வருடங்கள் முன்பு வெடிச்சிருந்துச்சுன்னா அந்த வெடிப்பை இப்போ தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து இவ்வளவு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிறதுனால அது வெடிச்சிச்சுன்னா அதால் நம்ம பூமிக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் இந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை விட 12 மடங்கு பெருசுன்றதுனால அது வெடிக்கிறத பகல் வானத்திலேயே அதுவும் பல மாதங்களுக்கு நம்மளால் பூமியிலிருந்தே தெளிவாக பார்க்க முடியும். சூப்பர்னோவான்ற பெருவெடிப்பு நிகழ்றது இதுவே முதல் முறை கிடையாது. வரலாற்றில் பல சூப்பர்னோவா வெடிப்புகள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் நடந்தப்போ அதை நம்ம கவனிக்கிறதுக்கு, ஆய்வு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான கருவிகள் அப்போ நம்மள்ட்ட கிடையாது. இப்போ நம்ம அறிவியல் வளர்ச்சியில் ரொம்ப முன்னேறிட்டோன்றதுனால இந்த நேரத்தில் ஒரு சூப்பர்னோவா வெடிப்பு நிகழ்ந்துச்சுன்னா அதை நம்மளால் சுலபமாக ஆய்வு பண்ணி புரிஞ்சிக்க முடியும். இதனால நட்சத்திரங்களை பற்றின நம்மளோட புரிதல் இன்னும் விரிவடையும். ஆனால் இப்போ இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஏற்கனவே வெடிச்சிருச்சா இல்லை இனிமே தான் வெடிக்க போதான்றதே நமக்கு இப்போ வரைக்கும் தெளிவாக தெரியாது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் பொதுவாகவே ஒளி அதிகரித்து குறையிற தன்மையும் சுருங்கி விரிகிற தன்மையும் கொண்டது. ஆனால் இது ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். 2019 எடுத்த ஃபோட்டோவில் இந்த நட்சத்திரம் குறுகிய காலத்திலேயே தன்னோட ஒளியை ரொம்ப அதிகமாக இழந்துருச்சு. இது எந்த அளவுக்கு ஒளியை இழந்துச்சுன்னா அதோட சராசரி ஒளியோட அளவை விட 36% ஒளி மங்கி காட்சி அளிச்சிச்சு. இது மட்டும் இல்லாமல் இரவு வானத்தில் பிரகாசமாக தெரிகிற நட்சத்திரங்களோட பட்டியலில் 11வது இடத்துல இருந்த இந்த திருவாதிரை நட்சத்திரம் திடீர்னு 24வது இடத்துக்கு போயிடுச்சு. இதை பூமியில் உள்ள டெலஸ்கோப்லாம் எடுத்த புகைப்படங்கள் நமக்கு தெளிவாக காட்டுச்சு. இது ஏன் அப்படி திடீர்னு ஒளி மங்குதுன்னு விஞ்ஞானிகள் ரொம்ப குழம்பி போயிருந்த நேரத்தில் விண்வெளியிலேருந்து இதை புகைப்படம் எடுத்த ஹபிள் டெலஸ்கோப் இது ஒளி மங்குறதுக்கான காரணத்தை தெளிவாக விளக்குச்சு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வேகமாக நகர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடியதாக இருக்குது. இது எப்போதுமே ஒரு வெப்பமான சுற்றுப்பாதையில் தான் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இது ஒரு குளிரான பாதைக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. இப்படி திடீர்னு ஒரு குளிரான பகுதிக்குள்ளே போனதுனால இதோட மேற்பரப்பு மொத்தமாக திடீர்னு குளிர்ந்து அதனால ஒரு கரும் புகை வெளியேற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இரும்பு, சூடான இரும்பு நம்ம தூக்கி தண்ணியில் போட்டோம்னா அதுலேருந்து கருப்பாக புகை வெளியேறும் இல்லையா, அந்த மாதிரி இந்த கரும்புகை நட்சத்திரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்து நட்சத்திரத்தோட ஒளியை தடுத்துட்டதால பூமியிலேருந்து பார்க்குற நமக்கு நட்சத்திரம் தன்னோட ஒளியை இழந்துட்ட மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ இந்த நட்சத்திரத்தை விட்டு புகைமண்டலம் விலகி போயிட்டதால பழையபடி இந்த நட்சத்திரம் நமக்கு பிரகாசமாக மின்ன ஆரம்பிச்சிருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் தன்னோட ஒளியை திடீர்னு இழந்ததுக்கான காரணம் இதுதான்றதை ஹபிள் டெலஸ்கோப் கொடுத்த தகவல்களை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் கண்டிப்பாக இந்த நட்சத்திரம் இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் வெடிச்சிரும்னு சொல்கிறாங்க. இப்போதைய கேள்வி என்னன்னா, நாம் அதை பார்ப்போமா இல்லையான்றது தான்.
இதே மாதிரி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மற்றும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தினமும் பார்க்குற விஷயங்கள் பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் பற்றி தெரிஞ்சுக்க theneer idaivelai science சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.